எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் நாளில் ஒரு நாலே நாலு பச்சை மிளகா போதும் உங்களுக்கு இருக்கிற சகலவிதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு. நீங்கள் இப்போ உடனே ஒரு கேள்வி எழுப்பலாம், என்னங்க பச்சை மிளகா இருந்தால் நம்மளுக்கிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா, தடைகள் தீர்ந்துருமா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக தீருங்க. அதுக்கான வீடியோ பதிவாக தான் இது இருக்குது. அதாவது மனிதனினுடைய வாழ்வில கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. திருஷ்டி என்பது ஒரு மனிதனினுடைய வாழ்க்கை அப்படியே புரட்டி போடக்கூடியது. ஒரு திருஷ்டி பற்றுச்சு, ஒரு கண்ணடி பற்றுச்சு அப்படின்னு சொன்னாவே நெக்ஸ்ட் வந்து அந்த மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப புரட்டி போடுற அளவுக்கு இருந்துரும். நிறைய கஷ்டங்களை சந்திக்கிற மாதிரி நிறைய பேருங்க நாம கண்கூடாகவே பார்க்குறோம். நல்ல நிலையில இருந்திருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை தரம் அமோகமாக இருந்திருக்கும். கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடனை கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க செல்வந்தராக தான் இருப்பாங்க, ஆனால் கடன் வாங்குற சூழ்நிலைக்கு தள்ளி கடன் வாங்கி கஷ்டப்பட்டு இறுதியில் நொடிஞ்சிருவாங்க. சில பேர் வந்து ஒரு வீடு கட்டுவாங்க, வீடு கட்டுற வரைக்கும் நல்லா சந்தோஷமாக வீட்டில் மகிழ்ச்சி இருக்கும். வீடு கட்டின வேட்டி அந்த வீட்டில் மகிழ்ச்சியே இருக்காது. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு மனிதன் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான், திடீர்னு அந்த மனிதனுக்கு ஒரு சரிவு ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு மெயினான காரணம் இந்த கண் திருஷ்டி அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த திருஷ்டியை எப்படி நீக்குவது, எப்படிங்க கண் திருஷ்டியை நீக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வழிகள் இருக்கு. நாமளே நிறைய நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிறோம். முதல் விஷயம் என்னன்னா, நான் சொல்றது நெத்தியில குங்குமமோ விபூதியோ சந்தனமோ ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்கன்னு சொல்வேன். நெற்றியில் ஏதாவது ஒரு திலகம் இருந்தது அப்படின்னு சொன்னா கண் திருஷ்டி வராது. அதனாலதான் குழந்தைக்கு பெரிய பொட்டா வைப்பாங்க. அது வந்து அந்த அளவுக்கு பெரிய பொட்டா வைக்கணும், அவ்வளோ அளவுக்கு பொட்டு வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. நெத்தியில ஏதாவது ஒன்று இருக்கணும். மனிதர்களினுடைய பார்வைக்கு வளர்ச்சிப்படுத்தவும் தெரியும், ஒருவரை வீழ்த்தவும் தெரியும். அவர்கள் வந்து நல்ல மாதிரி தான் குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மன ஆழ் மனதில் என்னென்ன பொங்கிட்டு இருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா, என்னென்ன எரிச்சலோடு இருப்பான்னு தெரியாது. ஒரு வீடு கட்டுறீங்க, பெரிய ஒரு பங்களா கட்டுறீங்க, ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் போட்டு கட்டுறீங்க. வராங்க ஒருத்தர் பார்க்குறாங்க, நம்மளால முடியலையே, நம்ம இன்னும் வாடகை வீட்டில் இருந்துட்டு இருக்கமே, இவங்க எவ்வளோ பெரிய வீடு கட்டுனாங்களே, நம்மளோட ஆட்கள் தானே இவங்க அப்படிங்கும்போது பார்த்துட்டு அவர் என்னதான் நல்லவராகவே இருந்தாலும் ஒரு சின்ன பெருமூச்சியாகப்பட்டதை அவர் விடுவார். இதுதானே மனித குணம், அதுதானே மனித குணம். அந்த எண்ணங்கள் தான் அந்த வீட்டை தாக்கும், வீட்டில் வசிப்பவர்களை தாக்கும், அவர்களினுடைய லைஃபையே சேஞ்ச் பண்ணிடும். ஸோ அதனால் நம்ம அதனால தான் எல்லா விசேஷமும் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த ஆடு பலி கொடுக்கறது, பூசணிக்காய் உடச்சி போடுறது, இது எல்லாமே எதுக்குன்னா திருஷ்டி நீங்கணுங்கிறதுக்காக தான், வேற எதுக்குமே கிடையாது. முன்னோர்கள் வந்து இந்த திருஷ்டி நீக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு தான் போயிரு. இப்போ குழந்தைக்கு சாதமே ஊட்டுறோம் அப்படின்னா கடைசி வாயை குழந்தையோட தலையை சுற்றி திருஷ்டி எடுத்து நாம் வந்து நம்ம வந்து ஏதாவது பிராணிக்கு நான் நாய்க்கு போட்டுருவோம், இல்லைன்னா காக்காவுக்கு வச்சுருவோம். இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். எல்லாத்துக்குமே திருஷ்டியையும் பெரும் புள்ளியாக வைத்தே மக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் கடந்துட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையும் கூட. அதனால நெற்றியில திலகம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. திலகம் இருந்ததுனாவே மேக்சிமம் திருஷ்டி தாக்காது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு குளியல். குளிக்கும் தண்ணியில் ஒரு கை உப்பு, கல்லுப்பை கலந்து நாம மேலுக்கு குளிச்சோம் அப்படின்னு சொன்னா உடம்பில் உள்ள நெகட்டிவ் வைப்ரேஷன் அத்தனையும் நீங்கிவிடும். வந்து உப்பு குளியல்னு இது பேரு. அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உடல்ல இருந்து நீங்கிட்டாவே நமக்கு வந்து பா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஸோ நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கிறதுக்கு உப்பு குளியல் வழிவகை செய்யும். வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு டைம் ஆகுது குளிக்கிற தண்ணியில் உப்பை ஒரு கை உப்பை போட்டு கரைச்சி அதை நம்ம உடலில் போட்டு குளிச்சுக்கோங்க, சிறப்பாக இருக்கும். இதுவும் உடலில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன், அந்த மாதிரி மருந்து வைக்கிறதா இருந்தால் அதையும் நீக்கிறோம். ஏவல் பில்லி சூன்யம் செய்வனே, இந்த மாதிரி பெரும் பாதிப்புகளை இது வந்து நீக்க செய்யும். ரெண்டாவது. மூணாவது, வீட்டுக்குள்ளே திருஷ்டி வராமல் இருக்கணுமே, நம்ம எப்படி காத்துக்கணும்னு நான் சொல்லிட்டேன். உப்பு குளியல் நெத்தியில் திலகம் இருந்தாவே மேக்சிமம் திருஷ்டி வராது. பட் நம்மளோட வீட்டுக்குள்ளே வரலாம்ல, வீட்டுக்குள்ளே நல்லவங்களும் வருவாங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க அவங்க வந்து குணத்தால் நல்லவங்களாக தான் இருப்பாங்க. மனதளவில் ஒரு தாழ்வு மனப்பான்மையினால ஒரு சின்ன பொறாமை ஏற்படும். இது எல்லாம் நல்லவங்களுக்கும் ஏற்படும். ஸோ அந்த மனநிலையோடு வருவாங்க, வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும், வீட்டை பாதுகாக்கணும், வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை நீக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் இல்லைங்க. வீட்டோட நிலைவாயில் படியை சுத்தப்படுத்தி தண்ணீர் விட்டு கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி கும்பிட்டுக்க வேணும். நிலைவாசல் படி எந்த வீட்டில் பவித்திரமாக இருக்கோ, எந்த வீட்டில் சுத்தமாக இருக்கோ அந்த வீட்டிற்குள் திருஷ்டி அண்டாது. இதுவும் மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து இப்போ திருஷ்டி இருக்கு இருக்குன்னு பல பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்றது தான், நிலைவாயில் படியே சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக திருஷ்டிங்கிறது வரவே வராது. ஒரு திருஷ்டி இல்லாத ஒரு இல்லமாக உங்களுடைய இல்லம் இருக்கும்.
அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அப்படியே இருக்குதுங்க, இருந்த திருஷ்டி அப்படின்னு நிற்கிறது. உப்பு தண்ணீரை வைத்து வீட்டு ஃபுல்லாக மாஃப் போடுங்க. அதாவது வீடை வந்து தொடங்க, உப்பு தண்ணியை வச்சு வீட்டை தொடச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் வீட்டுக்குள்ளே அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வராது. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். வாரத்துக்கு ஒரு நாள் துடைக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு துடைங்க. இது எல்லாத்த விட மெயினான ஒரு விஷயம் தான் இப்போ சொல்கிறேன். இந்த மிளகாய், பச்சை மிளகாய், இதை வச்சு செய்கிற ஒரு விஷயம். ஒரு நூல் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு நூல், கருப்பு நிற நூலாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே அடிமுனையில் ஒரு ஆணி, ஒரு இரும்பு ஆணியை ஃபஸ்ட்டு வந்து நாட் போட்டுக்கோங்க. இரும்பு ஆணியை முடிச்சு போட்டு நாட் போட்டுக்கோங்க. அதில் வ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம் பழத்தை சொருவுங்க. சொரு அதாவது ஊசியில் குத்தி அந்த கருப்பு நூலில் அந்த ஃபுல்லாக அந்த அந்த எலுமிச்சை பழம் வந்து அந்த ஆணியில் வந்து ஒட்டணும். அந்த அளவுக்கு செஞ்சுருங்க. செஞ்ச வேட்டி ஒரு கறிக்கட்டை, நம்ம வந்து அடுப்பு விறகு எடு எரிப்போம் இல்லையா, அதிலேருந்து கிடைக்கிற ஒரு கறிக்கட்டையை வச்சு அந்த நூல்லையே சுற்றி ஒரு நாட் மாதிரி போட்டுங்க. ஃபஸ்ட்டு ஆணி, அடுத்து எலுமிச்சைப்பழம், அடுத்து ஒரு கறிக்கட்டை, அடுத்து மூணு பச்சை மிளகா நாம் வந்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு பச்சை மிளகாக்கு மேலே இன்னொரு எலுமிச்சம்பழம், அப்புறம் மேலே லாஸ் லாஸ்ட்டாக வந்து இன்னொரு கறிக்கட்டை. இதுதான் ப்ரொசீஜர். அடிமுனை ஆணியிலேருந்து ஆரம்பிக்கணும். ஆணி, கறிக்கட்டை, சாரி ஆணி, எலுமிச்சம்பழம், கறிக்கட்டை, மூணு பச்சை மிளகா, மறுபடியும் கறிக்கட்டை, சாரி மூணு பச்சை மிளகா, அடுத்து வந்து எலுமிச்சம்பழம், அடுத்து ஒரு கறிக்கட்டை. ஸோ வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ஆர்டர் போதும். இதை வந்து நாம் வீட்டில் மாட்டி வைக்கலாம். ஆர்டர் மிஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் இதே ஆர்டரில் தான் பண்ணணுங்கிறதில்ல, ஆர்டர் மிஸ் ஆனாலும் பிரச்சனை. மூணு எலுமி மூணு பச்சை மிளகாய் வந்து ஒரு கூட்டாக இருக்கணும். எலுமிச்சம்பழம் கறிக்கட்டை ரெண்டு எலுமிச்சம்பழம் இருக்கணும், கறிக்கட்டை ரெண்டு இருக்கணும். இதுதான் இதுதான் கணக்கு. ஒரு ஒரு இரும்பு பொருள் இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து வீட்டுக்கு முன்னாடி தொங்க விடுங்க, கடைக்கு முன்னாடி தொங்க விடுங்க. இது தொங்க விட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்னா, இது என்ன பண்ணும்னா நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை இழுத்துக்கும். எவ்வளோ பெரிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அதை வந்து இழுத்துரும். பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை மட்டும்தான் வீட்டுக்குள்ளே வச்சுருக்க அலோவ் பண்ணும். நெகட்டிவான சிந்தனையோட மக்கள் யாராவது உங்களோட வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னு சொன்னாலும் அவர்களினுடைய நெகட்டிவ்ஸையும் வெளியேற்றக்கூடிய தன்மை, சக்தி இந்த பொருளுக்கு இருக்குது அப்படின்னு நாம் சொல்கிறோம். இது வந்து எத்தனை நாள் வரைக்கும் இருக்கலாம்? இது வந்து ஒரு டூ வீக்ஸ் வரைக்குமே இருக்கலாம். இந்த எலுமிச்சம்பழம் அழுக ஆரம்பிச்சிருச்சுன்னா தூக்கி போட்டுருங்க. ஏதாவது பொருள் அழுகுதுனாவே அது வந்து திருஷ்டி அதிகமாக எடுத்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நாம் தூக்கி போட்டு புதுசாக இன்னொன்று செஞ்சு வச்சுருங்க.
இது நல்லா வச்சுருந்தீங்கன்னா one week two two week வரைக்குமே இருக்கும். ஸோ நீங்கள் மாற்றிக்கலாம். இது வந்து two thousand twenty five first டேவில் இதை செஞ்சு முதல்ல மாட்டுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். வீட்டுக்குள்ளே எந்த நெகட்டிவ்ஸும் வராது, உங்களுக்குள்ளே எந்த நெகட்டிவ்ஸும் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏதாவது ஒரு திருஷ்டி பொம்மையை வாங்கி வீட்டுக்கு முன்னாடி வைங்க. இல்லைங்க அப்படின்னா பூசணிக்காவில் கண், மூக்கு, வாய் இதெல்லாம் வரைஞ்சி பொம்மையாக்கி இதை மாட்டி வைங்க. இந்த திருஷ்டி பூசணிக்காய் வீட்டில் வைக்கிறதுங்கிறது சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். இதுவும் உங்களுக்கு சிறப்பான பலனினை கொடுக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.